வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு பதிவான அன்று சொன்னவை அர்த்தமுள்ளவை என்ற தலைப்பின் கீழே நாம் கண்டு கொண்டிருக்கிற காணொலியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் doctor KR Ramesh, financial astrologer. இன்றைய தலைப்பு சற்றே சுவாரஸ்யமாக இருக்கக்கூடும் என்று எண்ணுகிறேன். இந்த தலைப்பு என்னவென்றால், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி எச்சல் பண்ணி சாப்பிட்றோமே அது சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு நேயருடைய கேள்வி. இன்றைக்கு நவீன காலங்களில் இருக்கிறதுனால இந்த பர்த்டே அப்படின்னு வந்த உடனே என்ன பண்ணுறோம், கேக்கை வெட்டி அவ வாயில் ஊட்டுறது, மிச்சத்தை கொண்டு மூஞ்சில் அப்புறது இப்படின்னு ஒரு கல்ச்சர் வச்சுருக்குறோம். அது மட்டும் இல்லை, பஃபேட்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் ஆஃப் மீல்ஸ் சர்வ் பண்ணுவோம். எல்லாரும் எச்சத்தட்டை எடுத்துக்கிட்டு கையில் சுற்றி சுற்றி போய் நின்றுக்கினே சாப்பிட்றது, உட்கார்ந்து சாப்பிட்றதே கிடையாது, நின்றுட்டே சாப்பிட்றது இப்படிங்கிற வரை ஒரு வகையறாக்கள்லாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் கரெக்டான மெத்தடு தானா? நம்ம முன்னோர்கள் ஏன் அமர்ந்து சாப்பிட்டார்கள், இலையை போட்டு சாப்பிட்டாங்க, ஏன் அவங்க வந்து அடுத்த இலையிலேருந்து சாப்பிடல அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அப்போது அன்று சொன்னவை அர்த்தமுள்ளவே தான் நிற்க வேண்டும் இல்லையா? அதை என்னன்னு பார்ப்போம். ஒரு நபர் தன்னுடைய வாயிலே ஒரு பொருளை போட்டு அதை எடுத்தால் அது போய் எச்சல்னு சொல்கிறோம், சலேவா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது என்னன்னாக்க நம்ம ஜீரணத்துக்காக அந்த பாக்டீரியாஸை அனுப்பிச்சி விடும். அது நம்ம உடல் உறுப்பு அந்த பாக்டீரியாவை அந்த இடத்துல அனுப்பிச்சி விடும். அதை நம்ம வெளியில் எடுத்த உடனே என்ன ஆகும், அது கையில் இருக்கிற அழுக்கோடு சேர்ந்து அந்த பாக்டீரியாவும் மிக்ஸ் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இதுதான் பேசிக் ஐடியா. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து அதை உரித்து அதை ரெண்டாக விண்டு சாப்பிடுவாங்க. வடையை சாப்பிட்டா விண்டு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி விண்டு தான் சாப்பிடுவாங்களே ஒழிய அப்படியே வச்சு வாயில் கடித்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கடித்தல வரக்கூடிய அந்த எச்சல் சலிவா என்பது அதில் பொருளிலும் இருக்கும். அதனால் உங்களுடைய வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமி தொற்று உங்களை பாதிக்கும் அப்படின்னு முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சுருக்கான் நம்ம அறிஞர். அதனால் அவங்க எல்லாத்தையும் அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இது இந்த கொரோனா சீசனில் வந்து போனால் நம்ம என்ன சொன்னோம், ஒரு சாப்பாடு வந்து கையலம்புறது போகிறது வந்து எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் முன்னாடியே நம்ம மூதாதையர்கள் சொல்லிட்டாங்க.
அதே தான் இந்த கேக்கு வெட்டின உடனே ஒருத்தனுக்கு வாயை ஊட்டுறது, அடுத்த இன்னொருத்தன் ரெண்டாவது வாயில் ஊட்டுறது, அப்போ ஒருத்தன் எச்சல் இன்னொருத்தனுக்கு போகுது. அப்போ என்ன ஆகுறதுன்னா இவனுடைய தொற்று அவனுக்கு பரவ ஆரம்பிக்கிறது. அப்போ தொற்று பரவுதல் என்பது நடங்குகிறது. அதனால் எச்சல் உணவாக பரவாகிறதோ எச்சலை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதும் தப்பு அப்படின்னு முடிவு பண்ணாங்க. நின்றுக்கிட்டே சாப்பிடும்போது என்ன ஆகுறதுனாக்க உடலில் செரிமான உறுப்புகள் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகி உட்கார்ந்துட்டு நம்ம சம்மணம் போட்டு உட்கார்றதுன்னு பெரிய யோகம் அது. அந்த யோகாசனத்தில் அமர்ந்து வாழை இலை மாதிரி இலைகளை போட்டு, மந்தார இலையை போட்டு, அந்த பாதாம் இலையை போட்டு அதில் தான் உணவு வைக்கும்போது அதனுடைய ஃபியூம்ஸ் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். சாப்பிடக்கூடிய அந்த இன்டேக் வந்து நிதானமாக இருக்கும். அழகாக என்னென்ன வேணும் யோசித்து அமைதியாக சாப்பிடலாம். ஆனால் இந்த பஃபே மீலில் என்ன ஆகுது, எச்ச தட்டில் வச்சுக்கிட்டு இந்த தட்டிலேருந்து இந்த தெருலேருந்து எந்த தெருக்கு போகிற மாதிரி தெரு தெருவாக போய் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, இதுவும் அவர்களுடைய உடல்நிலையை பாதிக்கிறது. இதனால் இந்த எச்சல் பழக்கத்தை நம்ம உடனே விட்டு விட்டு எச்சல் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க நார்மலாக இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்விலே தேவையில்லாத தொற்று நோய்கள் நம்மளை அண்டாது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு லெசன் 2020 கொடுத்துட்டு போயிருக்கு, கொரோனா அப்படின்னு ஒன்று. இது தொற்று எப்போ வரும்னா இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறதுல வரும். அதனால தான் கை கொடுக்கறது அப்படிங்கிறதால கை கூப்புறது வணங்குறது அப்படிங்கிற அம்சத்தில் நம்ம வச்சுருக்கிறோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றுமே நம்மளுடைய முன்னோர்கள் அன்று சொன்னவைகள் அர்த்தம் உள்ளவைகளாக இருக்கின்றது என்பதை சிறிதும் ஐயமில்லை. நம்மளும் இதை ஃபாலோ பண்ணலாம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.